Hi guys, வணக்கம். Good evening, good evening. So ஆக்சுவலாக இந்த நோட்டிஃபிகேஷன் பிசியை பற்றி நான் நேத்தே வந்து இதை கொடுத்துருக்கணும். பட் நேற்று வந்து கொஞ்சம் டிலே ஆனதுனால இந்த அப்டேட் அப்படிங்க நம்மளால கொடுக்க முடியல. பட் இருந்தாலும் நம்ம சைட்ல இருந்து இதை பண்ணி ஆகணும்ல. ஸோ அதுக்காக தான் இந்த லைவ் அப்படிங்க நம்ம வந்திருக்கோம் உங்களுக்கு. ஓகே, ஸோ பிசி நோட்டிபிகேஷன் எப்போ வரதுக்கு வாய்ப்பு இருக்கு, ஸோ இதை பத்தி நம்ம இப்போ அப்டேட் பண்ண போறோம். ஓகேவா? So at the same time வந்து நம்ம ஆடால ஆட்சியர், அதே மாதிரி சாதனை, இமயம் அப்படிங்கிற பேட்சஸ் வந்து அவைலபிளா இருக்கு. முக்கியமா செம்மொழி அப்படிங்கிற Tamil batch. So at the same time வந்து டபுள் ஸ்டார் அப்படிங்கிற எஸ்ஐ பேட்ச் எல்லாமே அவைலபிளா இருக்கு. இந்த செம்மொழி பேட்ச் வந்து வெறும் தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டு ரூபாய்க்கு நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணீங்க அப்படின்னா இந்த ஜெனரல் தமிழ் புக் வந்து உங்களுக்கு ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்ல கிடைக்குது. ஓகே, ஸோ இந்த ஸ்கூல் ஜெனரல் தமிழ் புக் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் தமிழ் எலிஜிபிலிட்டிக்கு நீங்க ஃபுல்லாவே யூஸ் பண்ணிக்க முடியும். கரெக்டுங்களா? ஸோ அதே மாதிரி நெக்ஸ்ட் உங்களுக்கு எதுவும் இந்த பேட்ச் ரிலேட்டடா டவுட் இருந்துச்சுன்னா இந்த ஐவிஆர் நம்பர் கால் பண்ணி செக் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி ஒய் நைன் ஜீரோ ஃபோர் அப்படிங்கிற கோடை யூஸ் பண்ணி நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலாம். ஓகேவா? சரி, ஓகே. அதே மாதிரி முக்கியமா நம்ம டெலகிராம்ல ஜாயின் பண்ண நினைச்சீங்கன்னா இந்த கியூஆர் கோடை ஸ்கேன் பண்ணிக்கோங்க. இல்ல அப்படின்னா Y nine zero four Boopathi அப்படின்னு டெலகிராம்ல சர்ச் பண்ணி பாருங்க. ஓகேவா? சரி, ஓகே கைஸ். இப்போ வந்து பிசி நோட்டிபிகேஷன் எப்போ வரலாம், இத இந்த பத்தின அப்டேட் அப்படிங்கிறது இப்போ வரப்போகுது. ஓகேவா? சோ ஆக்சுவலா வந்து பாத்தீங்கன்னா ஏப்ரல் இருபத்தெட்டு இருபத்தி ஒன்பது வந்து பாத்தீங்கன்னா போலீஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கான மானிய கோரிக்கை அப்படிங்கிறத அப்டேட் பண்ணியிருந்தாங்க. ஓகே, போலீஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு என்னென்ன ஃபெசிலிட்டி பண்ணணும், என்னென்னலாம் பண்ணி கொடுக்கணும் அப்படிங்கிற ரிலேட்டடா தமிழ்நாடு சிஎம் அவர்கள் வந்து அதுக்கு ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்திருந்தாங்க. அதுல வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட மூவாயிரத்தி முன்னூத்தி அறுபத்தி மூணு காவலர்களை தேர்வு செய்வதற்காக சீருடை பணியாளர் தேர்வு வாரியத்து மூலமா நாங்க வந்து ரெக்ரூட் பண்றதுக்கு நாங்க கொடுத்திருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கரெக்டுங்களா? சோ அதன்படி பாத்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி எண்ணூத்தி முப்பத்தி மூணு இரண்டாம் நிலை காவலர் இரண்டாம் நிலை காவலர்களும், ஓகே, இதுல ஆயுதப்படைக்கு எண்ணூத்தி ஐம்பது காவலர்கள், தமிழ்நாடு சிறப்பு காவல் படைக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு காவலர்கள், சிறை மற்றும் சீர்திருத்த துறைக்கு நூத்தி எண்பது காவலர்கள், இரண்டாம் நிலை சிறை காவலர்கள், தீயணைப்பு மற்றும் மீட்பு படைக்கு முன்னூத்தி ஐம்பது தீயணைப்பாளர்கள் ஆக மொத்தம் மூவாயிரத்தி முன்னூத்தி அறுபத்தி மூணு வேகன்சி அப்படிங்கிற நாங்க ஃபில் பண்ண போறோம். Okay, grade two police constable அப்படிங்கிற நாங்க ஃபில் பண்ண போறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க அந்த மானிய கோரிக்கையில. அதுக்கப்புறம் மறுநாள் வந்து பாத்தீங்க அப்படின்னா தமிழ்நாடு கவர்மெண்டோட டிஐபிஆர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகே, இது வந்து என்னன்னா செய்தி மற்றும் மக்கள் தொடர்பு துறை டிபார்ட்மெண்ட்ல இருந்து ஏப்ரல் இருபத்தி ஒன்பதாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு, கரெக்டா? அதாவது டிஎன்பிஆர் அப்படிங்கிறது தமிழ்நாடு கவர்மெண்டா அபிஷியல் People relationship department, கரெக்டுங்களா? மக்கள் செய்தி தொடர்பு டிபார்ட்மெண்ட். இவங்க அதுல வந்து அபிஷியலாவே அப்டேட் பண்ணிருக்காங்க. மூவாயிரத்தி முன்னூத்தி அறுபத்தி மூணு வேகன்சி அப்படிங்கிறத நாங்க ஃபில் பண்ண போறோம். அப்கமிங் வேகன்சில நாங்க பிசிக்கான நோட்டிபிகேஷன் நாங்க எக்ஸ்பெக்ட் பண்ண போறோம், ரிலீஸ் பண்ண போறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்ப இது வந்து எப்போ வரதுக்கு சான்சஸ் இருக்கு? P C notification two thousand twenty ஃபைவ்ல எப்போ எக்ஸ்பெக்ட் பண்ணலாம்? இதுதான் இப்போ இருக்கிற கொஸ்டின். ஓகே, சோ நாம எப்போ எக்ஸ்பெக்ட் பண்றேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த மந்த் எண்டிங்க. ஓகேவா? மே எண்டு இல்ல அப்படின்னா ஜூன் மந்த், கரெக்டா? இந்த மந்த் எண்டு இல்லைன்னா ஜூனுக்குள்ள வர்றதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்கு. ஆனா அதிகபட்ச பாசிபிலிட்டி எது அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா இந்த மே எண்டு. ஏன்னா S I notification already coming, already வந்துருச்சு மே மூணாம் தேதி, நாளை கழிச்சு அதுக்கு லாஸ்ட் டேட்டும் கூட. ஸோ லாஸ்ட் டேட் முடிஞ்சதுக்கு அப்புறம் பிசியை வந்து ப்ராசஸ் பண்ணுவாங்க, கரெக்டா? பிசி நோட்டிபிகேஷன் எப்போ பப்ளிஷ் பண்ணலாம், அதுக்கான ஆன்லைன் அப்ளிகேஷன் என்னென்ன பண்ணணும், இதுக்கான ரெக்ரூட்மெண்ட் என்னென்ன இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதை பத்தி ப்ராசஸ் பண்ணி எனக்கு தெரிஞ்சு மே எண்டில் வந்து அதை பப்ளிஷ் பண்றதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்கு. ஓகே, மே எண்டு இல்லை அப்படின்னா ஜூன்ல வந்து அதை பப்ளிஷ் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ I think எனக்கு தெரிஞ்சு மேக்ஸிமம் வந்து மே எண்ட்லேயே உங்களுக்கு வந்து வந்துடும். ஓகே, ஸோ அப்போ மே எண்டு இல்லைன்னா ஜூன்ல வந்துச்சு அப்படின்னா ஜூலை, ஆகஸ்ட், செப்டம்பர், இந்த ஆகஸ்ட் எண்டு இல்லைன்னா செப்டம்பர்ல உங்களுக்கு எக்ஸாம் இருக்கிற மாதிரி உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. ஸோ அதனால கரெக்டா வந்து இப்போ இன்னையில இருந்தே படிக்க ஆரம்பிச்சுக்கோங்க. ஓகே, உங்களுக்கு வந்து அபிஷியலாவே தமிழ்நாடு கவர்மெண்டே சொல்லிட்டாங்க மூவாயிரத்தி முன்னூத்தி அறுபத்தி மூணு வேகன்சி தான். இந்த வேகன்சி பழையதை கம்பேர் பண்ணும்போது கொஞ்சம் கம்மி தான், கரெக்டுங்களா? ஸோ அப்போ அதே மாதிரி இந்த வேகன்சி வந்து இருக்கிற வேகன்சியை கரெக்டா யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. இப்ப இருந்தே படிக்க ஆரம்பிங்க, கண்டிப்பா உங்களுக்கு வந்து சக்சஸ்ஃபுல்லா இதை வந்து முடியும், கரெக்டுங்களா? அட் the same time வந்து பாத்தீங்கன்னா மே எண்டு இல்லைன்னா ஜூன்ல உங்களுக்கு இந்த நோட்டிபிகேஷன் கன்ஃபார்மா வரதுக்கு அதிகபட்ச வாய்ப்பு அப்படிங்கிறது இருக்குது. ஓகே, ஸோ அதே மாதிரி இப்போதைக்கு நம்ம என்ன சார் பண்ணலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா நல்லா படிங்க, அவ்வளவுதான் நம்ம சொல்ல முடியும், கரெக்டுங்களா? ஏன்னா நல்லா படிங்க. இதை பொறுத்தளவுல இப்போதைக்கு நல்லா, ஏன்னா வேகன்சியும் கம்மி. ஸோ கட் ஆஃப் வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் டைம் பயங்கர வெயிட்டேஜ்ல பயங்கர ஹைஃபையா இருந்துச்சு. இந்த டைமும் அதே மாதிரி தான் இருக்கிறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்கு. அப்ப நல்லா படிங்க, பிசிக்கலுக்கும் நல்லா ஒர்க் அவுட் பண்ணுங்க, கரெக்டுங்களா? ஸோ இப்போ நீங்க படிக்கிறது வந்து டிஎன்யூஎஸ்ஆர்பிக்கு மட்டும் ஹெல்ப்ஃபுல்லா இருக்காது. வரக்கூடிய ஜூன் பதினஞ்சாம் தேதி குரூப் ஒன் எக்ஸாமுக்கு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும், குரூப் ஃபோர் எக்ஸாமு, அதே மாதிரி குரூப் டூ எல்லாத்துக்குமே உங்களுக்கு வந்து அப்கமிங் எக்ஸாமுக்கு யூஸ்ஃபுல்லான ஒரு இதுதான். ஸோ அதனால கண்டிப்பா உங்களுக்கு இதை வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்புறேன். ஓகே, ஸோ அதே மாதிரி இந்த அப்டேட் அப்படிங்கிறது உங்களை வந்து ஒரு என்கரேஜ் பண்றதுக்காக மட்டும்தான், கரெக்டுங்களா? கவர்மெண்ட் வந்து இதை ரிலீஸ் பண்ண போறாங்க அப்படின்னு அவங்களே அபிஷியலா சொல்லியிருக்காங்க அப்படின்னா கண்டிப்பா வந்து இந்த மந்த் எண்டுக்குள்ள சீக்கிரமாவே வந்துடும். ஸோ நல்லபடியா படிங்க, ஓகேவா? ஸோ இதுக்கு நம்ம அடால ஸோ இங்க பேட்சஸ் அப்படிங்கிறது அவைலபிளா இருக்க போது கண்டிப்பா யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த செம்மொழி அப்படிங்கிற தமிழ் பேட்ச் உங்களுக்கு பிசி படிக்கிற மாணவர்களுக்கும் சரி, எஸ்ஐ படிக்கிறவங்களுக்கு, குரூப் ஃபோர் எக்ஸாம் படிக்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே தமிழ் எலிஜிபிலிட்டி ரொம்ப ரொம்ப கம்பல்சரியான ஒரு சப்ஜெக்ட். இந்த தமிழ் எலிஜிபிலிட்டிக்கு செம்மொழி அப்படிங்கிற தமிழ் பேட்ச் வந்து டிஎன்பிஎஸ்சி பொது தமிழ் புக்கும் உங்களுக்கு ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்ல கிடைக்குது, வெறும் தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டு ரூபாய்க்கு. ஓகே, ஸோ அதே மாதிரி ஆப்ரேஷன் டபுள் ஸ்டார் இது எஸ்ஐ பேட்ச் உங்களுக்கு பிசிக்குன்னா பிசிக்குன்னு தனியா ஸ்பெசிஃபிக்கா டாபிக் வைஸ் வந்து பேட்ச் அப்படிங்கிறது கூடிய சீக்கிரத்தில் உங்களுக்கு அவைலபிளா இருக்கும். கண்டிப்பா அதை பத்தி நான் அப்டேட் பண்றேன். இதை தாண்டி group one batch, group two, அதே மாதிரி இமயம் அப்படின்னு குரூப் ஃபோர் பேட்ச் எல்லாமே அவைலபிளா இருக்கு. உங்களுக்கு எதுவும் டவுட் இருந்துச்சுன்னா இந்த நம்பருக்கு கால் பண்ணி செக் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி நீங்க ஜாயின் பண்ணும்போது ஒய் நைன் ஜீரோ ஃபோர் அப்படிங்கிற நம்ம கோடை யூஸ் பண்ணி நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலாம். ஓகேவா? So thank you guys. அதே மாதிரி P C notification on the way. Okay, இந்த மந்த் எண்டுக்குள்ள கண்டிப்பா வந்துடும், அதிகபட்ச பாசிபிலிட்டி. அது தவறுச்சு அப்படின்னா ஜூன்ல, எனக்கு தெரிஞ்சு ஜூனுக்குலாம் போகாது, இந்த மந்த் எண்ட்லேயே அதிகமா வந்துரு வர்றதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்கு. கண்டிப்பா வந்து யூஸ் பண்ணிக்கணும். ஓகேவா? ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்புறேன். நெக்ஸ்ட் வீடியோ நான் உங்களை மறுபடியும் சந்திக்கிறேன். ஓகே, இன்னைக்கு நைட்டு எட்டு மணிக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா குரூப் ஃபோர் ஜென்ரல் தமிழ் வந்து நைன்டி ஃபைவ் பிளஸ் எடுக்கிறதுக்கான ஒரு வெபினார் ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்ல ஃப்ரீ வெபினார் அப்படிங்கிறத நம்ம கண்டக்ட் பண்ண போறோம். ஸோ அதுல நான் உங்களை மறுபடியும் சந்திக்கிறேன். ஓகே, thank you, நன்றிங்க, thank you.